You are வாட்சிங் Kavithai Ganesan channel. கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக இணையத்தில் இறங்கி இணைந்திருக்கிற தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன்.
வெல்க தமிழ். உலகெங்கிலும் இருந்து இணைய வழியாக இன்று இணைந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் தமிழ்நாடு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலும் அன்னை தெரசா கலை அறிவியல் கல்லூரியின் சார்பிலும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் மிக சிறப்பாக புது புது கருத்துக்களோடு வந்து புதியவர்களையும் பழையவர்களையும் திக்குமுக்காட செய்யக்கூடிய பண்ருட்டி பகுதியை சார்ந்த தமிழ்ச்செம்மல் ஐயா கவிதை கணேசன் அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சொன்னது போல் தமிழகம் மட்டுமின்றி, இந்தியா மட்டுமின்றி, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, லண்டன் உள்ளிட்ட பல நாடுகளிலிருந்து இணைந்திருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவரையும், ஆற்றல் சால் ஆய்வாளர்கள் ஆய்வாளர்களையும் பெருமை சால் பேராசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி.
அடுத்தது நம்முடைய நிகழ்ச்சியாக தொடக்க உரையாற்றுவதற்காக தமிழ் செம்மல் ஐயா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பழையவற்றையும் புதியவற்றையும் நமக்கு புதுப்பித்துக் கொண்டிருக்கிற நம்முடைய ஆசான் அவர்கள் தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்கள் தொடக்க உரையாற்றும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாருங்கள்.
தமிழ் வாழ்க. இந்த சிறப்புமிகு இணைய பயிலரங்கிலே இணைந்திருக்கின்ற பேராசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ மணிகளுக்கும் தமிழ் சுவைஞர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தொடக்க உரையாக நம்முடைய தமிழ் பழமொழிகளை சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். இந்த பழமொழிகள்னா பழைய மொழி இல்லை, இன்றைக்கும் நாளைக்கும் நேற்றைக்கும் அனுபவம் வாய்ந்த பெரியோர்கள் தங்களுடைய அனுபவத்தை தான் அதை பழமொழியாக நமக்கு வந்து விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. சிலது காலத்திற்கு ஒவ்வாமல் இருக்கும், அவற்றையெல்லாம் நாம் நீக்கிவிடலாம். பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் அவர்கள் பயன்படுத்தியவை முக்காலத்துக்கும் பொருந்தும். அந்த வகையிலே சிலவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அகல உழுவதை விட ஆழ உழு. பாருங்க, விவசாயத்தில் என்ன செய்யணும்னு விஞ்ஞானபூர்வமாக இன்னைக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை அன்னைக்கே சொல்லிட்டாங்க. அகல உழாத ஆழமாக உழு. அகன்ற வட்டம் அன்றே மழை, குறுவட்டம் பின்னால் மழை. நிலவோ சூரியனோ நம்ம பார்த்தோம்னா ஒரு பெரிய வட்டம் மழை பெய்யறதுக்கு முன்னாடி இருக்கும். சில நேரங்களில் அது பெரிய வட்டமாக இருந்தால் அன்னைக்கே மழை பெய்யும்.
கொஞ்சம் சின்ன வட்டமாக இருந்தால் அது வந்து இன்னும் பின்னாடி தான் மழை பெய்யும் அப்படின்ற வானவியல் சாத்திரத்தை தமிழர்கள் அன்றே உணர்ந்து பாடியிருக்கிறார்கள், பழமொழியாக பயன்படுத்தியிருக்கிறார்கள். அசை போட்டு தின்னுது மாடு, அசையாமல் தின்னுது வீடு. இந்த வீடு கட்டினவங்க பொழப்பெல்லாம் கட்டி இருந்தால் அவர்களுக்கு நான் சொல்லவே வேண்டாம். நாங்கள்லாம் வந்து அரசாங்க கடன் வாங்கி வீடு கட்டினோம், எவ்வளவு சிரமப்பட்டோம் என்பதை, அதாவது இதாக சொல்லுவாங்க, பொண்டாட்டி தாலி அடவு வச்சு கட்டினா பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நடந்தது என்பது உண்மை. அதுதான் அனுபவத்தில் சொல்லியிருக்கிறாங்க. மாடு வந்து அசை போட்டு தின்னும். சாப்பிட்ட பிற்பாடு மாடு மட்டும் உடனே நேராக ஜீரணிக்காது. அது கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டில் பார்த்தீங்கன்னா அசை போட்டு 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 வேக வேகமாக சாப்பிட்டதை மறுபடியும் மென்று உள்ளுக்கு போகும். அதே மாதிரி இந்த வீடு ஒரு சென்ட்டு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் வந்து இந்த வெறும் நாற்பதாயிரம் ரூபாயில் குடிசை போடலாம், நாலு கோடி ரூபாயும் அதில் செலவு பண்ணலாம். அந்த வீடு அசையாமல் சாப்பிடுன்றத அனுபவத்தில் தெரிஞ்சவங்க தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும். என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் போனாலும் ஆத்திரப்பட்டால் அது வந்து நமக்கு எதிராக முடிந்துவிடும் என்பதை விளக்குவதற்காக, நம்ம ஆத்திரப்படக்கூடாதுன்றதுக்காக அவங்க சொல்கிறாங்க. ஆடத் தெரியாதவன் கூடங்கோணம் என்றாலும், ஒரு நல்ல ஒரு கலையிலே ஒரு எந்த ஒரு துறையிலோ அவங்க சரியான வழியில் பயிற்சி பெறாதவர்களை நம்ம இட்டுட்டு வந்து நம்ம வச்சுட்டோம்னா அது வந்து கெட்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அது கெட்டு போகிறதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் தான் காரணம், இதெல்லாம் தான் காரணம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக சொன்னதில்லை, நமக்காக சொன்னது. நம்ம எந்த காரியத்தை திறம் செய்தாலும் திறம்பட செய்ய வேண்டும். அதனால் விவாதம் பண்ணி இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்கிறதுக்காக நம்ம இல்லை. நம்ம தவறு செய்தால் நம்ம ஒத்துக்கொள்ளணும். ஐயா இது மாதிரி நடந்துச்சு, இது தவறு தான் அப்படின்ட்டு எப்போ ஒத்துக்கிறோமோ அன்னைக்கு தான் நம்ம வளருகிறோம் என்பது அர்த்தம். அடுத்தது பார்த்தா, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுந்தம் போவானா. இது எப்படின்னா, கிராமத்தில் சொல்லுவாங்க, கோழி மேலே ஏறிச்சுன்னா அதை கூட ஏறி பிடிக்க தெரியாதவன் என்ன வானம் ஏறி வைகுந்தம் போவானா. நம்ம ஒரு முக்கியமான செயலை நம்ம அவன் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறோம்னா அவன் திறம்பட செய்வானா அப்படின்றத எண்ணி தான் நம்ம கொடுக்கணும். ஒரு சாதாரண ஆளுகிட்ட கொடுத்துட்டு மிகப்பெரிய ஒரு வேலையை அவர்கிட்ட இருந்து வாங்கணும்னு நினச்சோம்னா அது நடக்காது. அதனால் எப்பயுமே ஒரு திறமையும் தகுதியும் உள்ளவர்களிடம்தான் நாம் போய் கொடுக்கணும். அதே மாதிரி சீலை இல்லாதவ சின்னாயி வீட்டுக்கு போனாலாம், சின்னாயி ஈச்சம்பாயை கட்டிக்கின்னு எதிர வந்தாலாம். இது கிராமத்தில் பழமொழி. சேலை இல்லைன்னு ஒரு அம்மா புடவையாவது வாங்கலாம், நம்ம சின்னம்மா வீட்டுக்கு போனால் வாங்கலாம் அப்படின்னு வெளியே கிளம்புறா. அங்கே பார்த்தா சின்னம்மா ஈச்சம்பாயை கட்டிக்கிட்டு எதிர வந்தாளாம். அவளுக்கே புடவை இல்லை, அவ எங்க இவளுக்கு தருவா? அதனால் நாம் ஒரு உதவி கேட்க போகிறோம் என்றால் அந்த உதவி செய்யக்கூடிய நபர் தகுதியான நபரா, நாம் கேட்கின்ற பொருளை மிகுதியாக வைத்திருக்கிறாரா, அது கல்வி அறிவாக இருக்கலாம், பொருள் அறிவாக இருக்கலாம், வேற எந்த வகை கலையாக இருக்கலாம், அவர் சிறந்தவராக இருக்கிறாரா என்பது பார்க்கணும். இப்போல்லாம் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ரூபா கொடுத்து ஒரு வறுமையில் உள்ள கவிஞரையோ ஒரே ஒரு நூல் எழுத சொல்லி அதை வந்து அவர் பேரை போட்டுட்டு வெளியிடுறாங்க. இருபது நூல் எழுதுனேன், ஐம்பது நூல் எழுதுனெல்லாம் வெளியிடுறாங்க நம்ம ஆட்கள். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம எந்த உதவி கேட்க போகிறோமோ அவர்கள் தகுதியானவர்களா என்பதை நாம் அறிஞ்சிட்டு இருக்கணும். அதே மாதிரி ராத்திரி ஃபுல்லா ராத்திரி முழுவதும் ராமாயணம் கேட்டு விடுந்தது சீதைக்கு ராமன் சித்தப்பன் என்றானாம்னு பழமொழி. நம்ம சில பேர் நம்ம கூட இருப்பாங்க, எல்லா வேலையும் பார்ப்பாங்க, நாம் பல வேலைகள் இட்டிருப்போம். அப்புறமா திடீர்னு ஐயா நீங்கள் அந்த வேலையை என்கிட்ட சொன்னீங்களான்னு கேட்பான். அந்த மாதிரி ஆட்களெல்லாம் நாம் பக்கத்தில் வைத்துக்கொள்ளவே கூடாது. சில பேர் இருக்க இடம் கொடுத்தா படுக்க இடம் கேட்பான். நம்மகிட்ட இருக்கிற எல்லாத்தையும் பிடுங்குற நோக்கத்தோட இருப்பான். அதை நம்ம வந்து அந்த மாதிரி ஆட்களை நம்ம சேர்த்துக்கக்கூடாது. அடிமேல் அடி அடித்தால் அம்மி நகரும். நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா நாம் தான் போகணும். நாம் பல முறையில் அவங்கக்கிட்ட கேட்கணும். ஏன்னா கொடுக்குறவங்க பெரியவங்க, நம்ம போய் நிற்கிறவங்க, அது யாராக இருந்தாலும் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்கணும். அதை வந்து கவனமாக உன்னிப்பாக பார்த்தால்தான் அந்த காரியம் வெற்றி பெறும். அதனால் நம்ம எப்பயுமே நம்முடைய காரியம் நடக்க வேண்டும் என்றால் தகுதி தராதரம் பார்த்து கீத்து நம்ம வந்து ஒரு நம்முடைய இதை வந்து குறைவாக இருக்குதுன்னு கேட்கக்கூடாது. கொடுக்குறவன் பெரியவன், வாங்குறவன் சின்னவன், அதுதான் முறை. நமக்கு வேண்டியது நம்ம பெற வேண்டும் என்றால் அது குழந்தையாக இருந்தாலும் சிலதை கற்றுக்கலாம் குழந்தைகிட்ட, அதுக்கிட்ட திரும்ப திரும்ப கேட்கணும். நமக்கு சரியான முறையில் அவற்றை நுண்ணோக்கி பார்த்து நம்மை வெற்றி பெற வேண்டும். எந்த காரியம் செஞ்சாலும் ஒரு சின்ன ஒரு பொருளை இங்கே எடுத்து வைக்கிறோம், அந்த இடத்துல தான் வைக்கிறோமா அப்படின்றத முடிவு பண்ணிட்டோம்னா நம்ம சரியாக அங்கே போய் வைக்கணும். அதுதான் அது. அடியாத மாடு பரியாது. நம்ம குழந்தைங்களாம் பல முறை அடிக்கிறதுனா அந்த மேலே அடிக்கிறது மட்டும் இல்லை, சொல்லாலோ எதுவோ நம்முடைய அவங்கள வந்து தப்பு செய்கிறவங்கள திருத்தணும். அதுக்காக அந்த பழமொழி ஆணைக்கும் அடி சறுக்கும். நம்ம எவ்வளோதான் பெரிய ஆள், நம்ம பெரிய இப்போ இதாகிட்டோம், நாலு பிஹெச்டி வாங்கிட்டோம், அதெல்லாம் நம்ம பண்ணால் கூட நமக்கும் ஒரு சின்ன இடத்துல கம்பனுக்கு வந்த போல் கம்பனும் ஔவையாரில் வந்த மாதிரி நமக்கும் ஒரு அடி சறுக்கும். அதனால் நம்ம எப்பயுமே வார்த்தைகளை நம்ம விடக்கூடாது அப்படின்றது தான் இது அர்த்தம். கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு. இன்றைக்கு நம்ம எந்த இது வந்து கல்விக்கு மட்டுமல்ல, எந்த ஒரு இதுக்கும் நம்முடைய அறிவு என்பது ஓரளவு தான் கற்க முடியும். மீதி யார் சொன்னாலும் நம்ம அது முதல்ல காது கொடுத்து கேட்கணும். அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா முதல்ல காது கொடுத்து கேட்கணும். அது உண்மையா பொய்யா என்றதை நம்ம உற்றறிந்து கொள்ள வேண்டும். அதனால் அவங்கள வந்து இலக்காரமாக நம்ம கீழே இருக்கிறாங்களேன்னு இலக்காரமாக பார்க்கக்கூடாது. அதனால் யார் எது சொன்னாலும் அவங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து காது கொடுத்து கேட்டு விட்டு முடியலைன்னா முடியலைன்னு நம்ம சொல்லிடணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். நம்ம வந்து என்ன ஒரு சின்ன பொருள் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதை வைத்து மிகப்பெரிய சாதனைகள் செய்யலாம். ஒரு பேனா தான், பேனா வச்சு கலைஞர் ஆட்சியை பிடிச்சார். அந்த மாதிரி ஒரு நடிகர் ஆட்சியை பிடிச்சி அமெரிக்காவில் ஆண்டார், தமிழ்நாட்டில் ஆண்டார். அந்த மாதிரியெல்லாம் நடக்கக்கூடியதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த பொருளையும் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றதான் முக்கியன்றதான் அதை கொடுத்துக்கிறாங்க. ஐந்திலே வளையாது, ஐம்பதில் வளையாது. நம்ம என்னதான் வந்து இது பண்ணாலும் இப்போ நம்ம பள்ளிக்கூடத்தில் இப்போ நான் எனக்கு வந்து ஒரு வகுப்பு வந்து விஞ்ஞானம் கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி விவசாயம், நான் காமராஜர் காலத்தில் படித்தவன். அதில் நான் ரெண்டு உலக சாதனை பண்ணேன். உலக இதில் நான் பரிசு பெற்றேன். உலக இயற்கை திருவிழா மூணு வருஷத்துக்கு ஒரு நாள் நடக்கும். டெல்லியில் ரெண்டாயிரத்தி பதினேழு நடந்து கர்நாடகாரங்கிட்டும் போனாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்கிட்டும் போகல, கர்நாடகாரங்கிட்டும் போய் எனக்கு எல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் செலவு பண்ணி கண்காட்சி வைக்க சொன்னாங்க. நான் வச்சேன், பரிசு வாங்கிட்டு வந்தேன். அதே மாதிரி உலகத்தமிழ் செம்மொழி மாடு எங்களுக்கு வாரம் ஒரு நாள் வந்து இலக்கியம் மன்றம். அந்த இலக்கிய மன்றத்தில் யாராவது பேசணும், அடியேன் பேசுவேன். அதில் எங்களுக்கு எட்டாம் வகுப்புலேயே அந்த ஸ்டேஜ் பேர்னு சொல்லக்கூடிய பயத்தை நீக்கிவிட்டார்கள். உள்ளத்தில் என்ன நினைக்கிறோமோ அந்த கருத்தை எளிதாக சொல்லக்கூடிய வாய்ப்பு. அதில் நாங்கள் வானொலிக்கு போனோம். எந்த எழுபத்தி நாலுலேருந்து நான் வானொலிக்கு போயின்னு இருந்தேன். B B C London, Ceylon, Germany radio, Cologne radio, Peking radio, ரஷ்யாவினுடைய Moscow radio, இதெல்லாம் என்னுடைய கவிதைகள் வந்திருக்கிறது என்பதை தெரிவித்து, எனக்கு காரணம் என்னென்னா எங்களுக்கு அந்த ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பில் அவங்க சொல்லி கொடுத்த தமிழ் அதுதான் இந்த இன்றைக்கு நிலையாக நிற்க வைக்கிது. நான் ஒரு விஞ்ஞான பட்டதாரி, சரித்திரத்தை முதுநிலை பட்டதாரி என்றாலும் எனக்கு ஆரம்பத்தில் தமிழ் வைத்தது வந்து என்னுடைய படிப்பு, நடுநிலை பள்ளி படிப்பு என்று சொல்லி, நாம் இந்த பழைய பழமொழிகளை நேரம் குறைவாக இருப்பதால் பழைய பழம பழமொழிகளை வீணாக இருக்கிறது என்று எண்ணாமல் அவற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. சில காலத்துக்கு உதவாது என்றால் அவற்றை நாம் நீக்கிவிட்டு மற்றவற்றை நாம் பயன்படுத்த வேண்டும் என்று என்னுடைய தொடக்க உரையாக உங்களுக்கு தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா. ஒரு சிறப்பான ஒரு உரையை கொடுத்துருக்கிறீங்க. பழைய பழமொழியாக இருந்தாலும் அதற்கு புதுமையான விளக்கமும் பழைய விளக்கமும் தந்து இந்த அவையிலே தொடக்க உரையாற்றிய தங்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கிறோம் ஐயா. நன்றி. அடுத்ததாக நம்முடைய